கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான சில படங்கள் சகாப்தம், மதுரவீரன், படைத்தலைவன், கொம்பு சீவி. எந்த படம் பெரிய அளவில் போகவில்லை இருந்தாலும் அவர் குடும்ப பாரம்பரியம், கேப்டனுடைய புகழ் ஆகியவற்றை வைத்து மக்களிடையே பிரபலமாகத்தான் இருக்கிறார். சில படங்கள் கேப்டன் விஜயகாந்த்காகவே அவரது ரசிகர்களால் பார்க்கப்பட்டது என்றும் சொல்லலாம். இன்று வரை சண்முக பாண்டியனுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் உருவாகவில்லை என்று அதிகமானோர் நினைத்துக் கொண்டிருந்தாலும் அவரும் கோடான கோடி ரசிகர்களிடம் பிரபலமாக இருக்கிறார் என்பது சந்தோஷமான விஷயம்தான். இன்றைய நிலவரப்படி சண்முக பாண்டியன் அவர்களை இன்று வரை பெரிதும் கொண்டாடிக் கொண்டிருப்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரசிகர்கள்தான். இதற்கு முன் வெளியான அத்தனை படங்களுமே கேப்டன் ரசிகர்களால் பெருமளவில் கொண்டாடப்பட்டது. இன்று சண்முக பாண்டியனுக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பரபரப்பாகவும் வளர்ச்சியாகவும் உருவாகியிருக்கிறார்கள். கேப்டனின் மூத்த மகன் அரசியலில் கவனம் செலுத்தினாலும் திரையில் நடிக்க அவருக்கு விருப்பமில்லை என்பது தெரிகிறது. ஆனால் இளைய மகன் சண்முக பாண்டியன் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. ஆர்வம் செலுத்தினாலும் விஜய பிரபாகரனும் தம்பியின் சினிமா ஆசைக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். தம்பியின் சினிமா ஆசைக்கு அவர் மிகவும் உறுதுணையாக இருக்கிறார் என்று அவருடைய ரசிகர்கள் வட்டாரங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மித்ரனார் ஜவஹர் அவர்களோடு இணைந்து ஒரு படம் துவங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தாலும் ஏற்கனவே வெற்றியடைந்து இன்று சினிமா வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கும் பழைய இயக்குநர்களை பயன்படுத்தி சில படங்களில் நடிக்கலாம் என விஜயகாந்த் குடும்பம் முடிவு செய்திருப்பதாக சமீபத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் KS Ravikumar, Vikraman, SD Saba, Aravindraj, RK Selvamani ஆகியோர் அனைவரும் இந்த லிஸ்டில் இருக்கிறார்கள் என்று தகவல்கள் கூறுகின்றன. எந்த அளவு உண்மை பொய் என தெரியாது. ஆகையால் கூடிய விரைவில் நித்தன் ஆர் ஜவஹர் இயக்கத்தில் நடிப்பது உறுதியானாலும் சண்முக பாண்டியனுடைய ஆசை நல்ல குடும்ப கதைகளில் நகைச்சுவை காட்சிகள் நிறைந்த ஆக்ஷன் நிறைந்த காட்சிகளில் நடிக்க வேண்டும் என்பது அவரது மிகப்பெரிய ஆசையாக இருக்கிறது என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உண்மையாக இருக்கலாம் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக KS Ravikumar, Vikraman போன்ற இயக்குநர்களை நாடி விஜயகாந்த் மகனை வைத்து படம் இயக்க சொன்னால் மிகப்பெரிய வெற்றி படமாக அது அமையும் என்பது பலருடைய கருத்து. முதல் படமான சகாப்தம் திரைப்படத்தையும் KS Ravikumar இயக்குவதாக இருந்தது என இயக்குனர் ரவிக்குமார் ஒரு மேடை நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறார். அதேபோல் இன்னும் பல ரசிகர்கள் விஜயகாந்துடைய பழைய படங்களை, வெற்றியடைந்த பழைய படங்களை மீண்டும் ரீமேக் செய்து அதில் நடிக்கலாம் என கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல ஆண்டுகளாகவே இதை பற்றியும் சண்முக பாண்டியன் கருத்தில் வைத்திருக்கிறார் என்ற தகவல்களும் வெளிப்படையாக பேசிக்கொள்கிறார்கள். எது எப்படியோ புகழின் உச்சியில் சண்முக பாண்டியன் இருந்தாலும் பெரிய அளவு வெற்றி படங்கள் கொடுக்கவில்லை என்பது வருத்தமான செய்திதான். புலிக்கு பிறந்தது நிச்சயம் பூனையாகாது. விஜயகாந்த் போலவே சினிமாவில் ஒரு தரமான இடத்தை சண்முக பாண்டியன் பிடிப்பார் என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லிவிட்டு போங்கள். சண்முக பாண்டியன் அப்பா படத்தை ரீமேக் செய்தால் எந்த படம் சிறப்பாக இருக்கும் என்பதை உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் செய்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களோடு பகிருங்கள்.